ஒரு பசுமையான காட்டில் வண்ணத்து பூச்சிகளுக்கு இடையே அழகான முயல் குட்டி துள்ளி குதித்து விளையாடி கொண்டிருக்கிறது. அப்பொழுது திடீரென்று குழியில் விழுந்து தவிக்கிறது. அப்பொழுது அந்த வழியாக வந்த நரியை பார்த்து புத்திசாலி முயல் தந்திரமாக பேசியது. நீ என்னை காப்பாற்றினால் நான் உன் பசிக்கு இரையாவேன் என்று கூறியது. முயல் கூறிய ஆசை வார்த்தையை நம்பி நரி முயல் குட்டியை காப்பாற்றியது. மேலே வந்தவுடன் முயல் துள்ளி குதித்து ஓடியது. இதை பார்த்த நரி மிகவும் கவலையுடன் ஏமாற்றத்துடன் பார்த்து கொண்டிருந்தது. முயல் குட்டியின் தந்திர பேச்சினால் நரி ஏமாற்றத்துடன் பார்த்து கொண்டிருந்தது. முயல் குட்டி மீண்டும் சந்தோஷமாக காட்டில் விளையாடி கொண்டிருக்கிறது.